ரிஜிஸ்பெல் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கின்றார், அமைதிக்குரிய வழியை நீ அறிந்திருக்க கூடாதா? அமைதியோடு நாங்கள் வாழ வேண்டும். அமைதி நிறைந்த உள்ளங்களாக நாங்கள் இறைவனோடு பயணமாக வேண்டும். அமைதியிலே வாழ வேண்டும். அமைதியின் கருவிகளாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும் என்பதே ஆண்டவருடைய விருப்பமாக இருக்கின்றது. நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையிலே அமைதியின் தூதுவர்களாக வாழ, அமைதியை எடுத்துச் செல்லும், எடுத்து கொடுக்கும், அமைதி ஏற்படுத்தும் உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். எங்கே அமைதி இல்லையோ அங்கே அமைதியை கொடுப்பவர்களாகவும், எங்கே அமைதியின்மை இருக்கின்றதோ அங்கே அமைதியை நிலைநாட்டுபவர்களாகவும் நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். எத்தனையோ குடும்பங்கள் அமைதி இழந்து, இதனால் நிம்மதியை இழந்து, ஆறுதலை இழந்து நிற்கதியாகி நிற்கின்ற நிலையை நாங்கள் ஒவ்வொருவரும் அறிந்து கொண்டே இருக்கின்றோம். கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, பிள்ளைகள் பெற்றோருக்கிடையே பிரச்சனை, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கிடையே பிரச்சனை, சமூகத்திலே பிரச்சனை, நாட்டிலே பிரச்சனை. இவ்வாறான சூழ்நிலைகளின் மத்தியிலே நாங்கள் நிம்மதி இழந்தவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே நாங்கள் அமைதியை ஏற்படுத்துபவர்களாக, அமைதியை நிலைநாட்டுபவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் எவ்வளவு தூரத்திற்கு அமைதியான உள்ளத்தோடு அமைதியை ஏற்படுத்தி அமைதியில் மற்றவர்களை நாங்கள் வாழ வைத்து அமைதியின் பாதையிலே பயணிக்கின்றோமோ அவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுடைய பாதையிலே செல்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். புறப்படுவோம், அமைதியின் பாதையை நோக்கி புறப்படுவோம், அழைத்துச் செல்லுவோம். ஒவ்வொரு உள்ளங்களையும் அமைதியின் பாதையிலே அழைத்துச் செல்லுவோம். பிரிவுகளோடும் பிளவுகளோடும் வேண்டா வாதங்களோடும் பகைமைகளோடும் வெறுப்புகளோடும் வாழுகின்ற மக்கள் மத்தியிலே சென்று உண்மையான அமைதியை ஏற்படுத்தி அவர்கள் மத்தியிலே உண்மையான மகிழ்ச்சியை கொடுப்பவர்களாக, மகிழ்ச்சியோடு ஒவ்வொருவரும் வாழ வைக்கும் உள்ளங்களாக நாங்கள் அமைதியின் தூதுவர்களாக நாங்கள் மாற்றம் பெற இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அமைதியோடு வாழுவோம், அமைதியை ஏற்படுத்துவோம். அமைதியின் கருவிகளாக நாங்கள் சென்று அமைதியை நிலைநாட்டும் உள்ளங்களாக மாற்றம் பெறுவோம். அன்னைமரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.